Hi friends, welcome to Sujigamer. இன்றைக்கி சேலஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏடபிள்யூமில் ஒரு எட்டு கிலோ அடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோ சொல்லியிருந்தார். அதுக்காக தான் வந்திருக்கோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் ஒரு லைக் பண்ணுறதில்ல. லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிங்களா ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் கைஸ். இங்கே ஒருத்தன் வருவான், அவனை ஏடபிள்யூஎம் அடிக்க பார்ப்போம், முடியாது. அதனால் அப்படி தாம்சனில் அவனை கில் பண்ணிட்டு அப்படி இங்கே வந்து பார்த்தோம்னா நம்ம லோட்டில் ஏடபிள்யூஎம் தான் கிடைக்கும். அதுலேயுமே AWM Y
A few moments later.
எங்கே ப்ரோ டபுள் ஏடபிள்யூஎம் ஒன்று காணோம் அப்படின்னு கேட்பீங்க. இங்கே பாருங்க, எனக்கு தெரியும், நான் சொல்கிறேன். இப்போ என்ன ஆச்சுன்னா, சரி ஷார்ட் ரேஞ்ச் ஒன்று எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாற்றிருப்போம். நம்ம ஆளுங்க செத்துருப்பானுங்க, அவனுங்களை அப்படியே ரிவைவ் பண்ணிட்டு நம்ம திரும்ப வந்துடுவோம். அவன் திரும்ப இறங்கி லூட் எடுக்க வந்திருப்பான். அவனுக்கு ஒரு ஏடபிள்யூஎம்ல ஒரு அடி, அவனுக்கு ஒரு கில் அடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தனுக்கு ஒரு ஒன் எயிட் சிக்ஸ் கொடுப்போம், அதுக்கப்புறம் அவன் ஓடிடுவான். திரும்ப பார்த்தீங்கன்னா இங்கே ஓடுறான் பாருங்க, உள்ளே இருக்கானா. இப்போ வந்துட்டு நம்ம அடிப்போம் பாருங்க.
சப்போர்ட் கொடுத்து
திரும்பி பார்த்தா நம்ம ஆளுங்க எல்லாருமே செத்துட்டானுங்க. அடி இப்போ இவனுங்களுக்கு அடிச்சிட்ருப்போம். இப்போ பாருங்கள், ஒருத்தனை வந்து டவுன் பண்ணிடுவோம். டவுன் பண்ணிட்டு அவனுக்கு கில் எடுக்கலாம்னு பார்த்தா வேற எடுத்துருவான். அட பாவி, ஏன்டா டேய், நானே ஒரு சேலஞ்ச் முடிக்கலான்னு பார்த்தா நீ வேறு இப்படி பண்ணுறீங்களாடா. அப்படியே நம்ம பாட்டுக்கு திரும்பி ரிட்டன் ஓடி பேக் சைடு அடிச்சுட்டு வந்துடலான்னு பார்த்தா
வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
அப்படியே செக் பண்ணி ஏடபிள்யூஎம்ல ஒரு டவுனு, அதுக்கப்புறம் இஎம்பியில் ஒருத்தன் வந்து அழுத்தி பிடிச்சி கில் எடுத்துருவோம். அப்புறம் திரும்ப இன்னொருத்தன்
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
நம்ம ஆளுங்க எல்லாருமே செத்துட்டானுங்க. இப்போ நம்ம மட்டும்தான் விளையாடிட்டு இருக்கிறோம். இவனை அடிக்கலான்னு பார்த்தா நமக்குள்ள நம்மளே அடிச்சு உடச்சிப்போம். திரும்ப இங்கே போயிட்டு இவனை வந்துட்டு இப்போ டவுன் வச்சுருவோம். டவுன் வச்சுட்டு பேக் சைடு
கம்பளி பூச்சி ஏற மாதிரி ஏற முடியல.
அம்மா முடியல சார்.